10வது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக ஜகத் விக்ரமரத்ன இன்று ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். சபாநாயகர் பதவி வெற்றிடமாகி இருந்த நிலையில் இன்று காலை 9:30 மணிக்கு பிரதி சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமாகியது. சபையின் ஆரம்ப நிகழ்வாக நிலையியல் கட்டளையின் பிரகாரம் இன்று 4 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர்.
அரசியலமைப்பு மற்றும் நாடாளுமன்ற நிலையியல் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் முதலில் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சத்திய பிரமாணம் இடம்பெற்றிருந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்ட 4 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தேசிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். தேசிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபாவின் பெயர் தெரிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று பிரதி சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
Honorable Mohammed Faizer Mustafa, Member of Parliament.
Mohammed Faisal Mustafa වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතන්ත්‍ර සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවද ශ්‍රී ලංකාවේ දේශීය.
இரண்டாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
Honorable Arjuna Sujeewa Senasinghe, Member of Parliament.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයකින් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ එයින් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම, දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා
இரண்டாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
Honorable Arjuna Sujeewa Senasinghe, Member of Parliament.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද ශ්‍රී ලංකාවේ දේශය තුළ වෙනම රජයක් පිහිටුවීමට කෙලින්ම හෝ අන්‍ය ආකාරයකින් ශ්‍රී ලංකාව තුළදී හෝ එයින් පිටදී ආධාර දීම, අනුබල දීම, අනුග්‍රහය දැක්වීම, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම, දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා.
மூன்றாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது இஸ்மாயில் முது முகமது சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
Ismail Muthu Mohamedou, Member of Parliament.
Mohammed Ismail Muthu Mohammed ஆகிய நான் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும், இலங்கையின் ஆட்கொள்ளத்துக்குள்ளாகி தனி அரசொன்று ஸ்தாபிப்பதற்கோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படுத்துகின்றோ சத்தியம் செய்கின்றேன்.
The Honorable Mano Ganesan, Member of Parliament.
இன்று காலை மனோ கணேசனும் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார்.
நன்றாகி ஐயர் மனோ கணேசனாகிய நான் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும், இலங்கையின் ஆள்கொணர்வுக்குள்ளாக தனி அரசொன்றை ஸ்தாபிப்பதற்கு நேரடியாக மறைமுகமாகவோ அல்லது இலங்கையிலோ அல்லது இலங்கைக்கு வெளியேயோ. Can I use your pen?
Yes, you go and sign up. Yeah.
I'm Haji Iyer.
இதனையடுத்து புதிய சபாநாயகரை தெரிவு செய்யும் பணிகள் பிரதி சபாநாயகர் தலைமையில் ஆரம்பமானது. கடந்த 21ஆம் தேதி இடம்பெற்ற 10வது நாடாளுமன்றின் முதலாவது அமர்வின் போது சபாநாயகராக கம்பஹா மாவட்ட உறுப்பினர் அசோக சபுமல் ரன்வல தெரிவு செய்யப்பட்டார். பின்னர் கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சை காரணமாக அவர் பதவி விலகினார். இந்நிலையில் இன்று வாக்கெடுப்பின் பிரகாரம் சபாநாயகர் தெரிவு இடம்பெறும் என்றும் பிரதி சபாநாயகர் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி ஜகத் விக்ரமரத்னவை நியமிப்பதற்கான பிரேரணையை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்திருந்ததுடன் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க வழிமொழிந்தார். எனினும் வேறு பெயர்கள் சபையில் முன்மொழியப்படாத நிலையில் ஜகத் விக்ரமரத்ன ஏகமனதாக சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டதாக பிரதி சபாநாயகர் சபையில் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து புதிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இன்றைய சபை அமர்வுகள் இடம்பெற்றிருந்தன.
මේක කෙටියෙන් කියන්න.
කතානායක වශයෙන් මා තෝරාපත් කර ගැනීම සම්බන්ධව ඔබ සැමට මාගේ ස්තුතිය මෙම අවස්ථාවේදී පිරිනමනවා.
වෙනි පාර්ලිමේන්තුවට ඔබගේ පත්වීම පිළිබඳව මම ඔබතුමාට <clears throat> සුබ පතනවා. ඔබ <clears throat> කාලයක් තිස්සේ ලැබපු දේශපාලන අත්දැකීම්, ඒ හයිය ඔබ ඔබේ දිස්ත්‍රික්කය
இதன் பின்னர் புதிதாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டிருந்த மனோ கணேசன் இன்று உரையாற்றியிருந்தார்.
நாயகர் அவர்களே, ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகள் சார்பாக, ஐக்கிய மக்கள் கூட்டணி சார்பாக, தமிழ் போ கூட்டணி சார்பாக எங்களது இனிய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாடு சபாநாயகர் அவர்களே, சிங்கள சகோதரர்கள், தமிழ் சகோதரர்கள், அதற்குள்ளே ஈழத்தமிழ் சகோதரர்கள், மலைய தமிழ் சகோதரர்கள், அதே போல முஸ்லிம் சகோதரர்கள் வாழ்கின்ற நாடு. அதே போல சிங்கள மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழி பேசப்படும் நாடு. பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் ஆகிய மதங்கள் கடைபிடிக்கப்படும் நாடு. ஆகவே இந்த பன்மைத்துவம் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதை மனதிலே கொண்டு ஆளுங்கட்சி எதிர்கட்சி பேதங்கள் அல்லாமல் எல்லோருக்குமே சம வாய்ப்புகள் அழைத்து எங்களை பாதுகாவலராக நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதை நான் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
கௌரவ சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை எனது கட்சி அகில இலங்கை மக்கள் காங்கிரசுடைய அதே போல் எதிர்க்கட்சி சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெரும்பான்மையை கொண்டிருக்கின்ற ஒரு அரசாங்கத்துடைய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே இரண்டாவது சபாநாயகராக இந்த பாராளுமன்றத்திலே வந்திருக்கின்ற நீங்கள் ஒரு வைத்தியராக இருக்கிறீர்கள். எனவே தாங்கள் தங்களுடைய காலத்துக்குள்ளே செயல்படுகின்ற பொழுது எல்லா கட்சிகளையும் எல்லா உறுப்பினர்களையும் சமமாக மதித்து ஒரு நேர்மையான செயல்பாட்டை முன்னெடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சார்பிலே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டமைக்கு. உண்மையிலே ஒரு சபாநாயகராக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல, ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று இல்லாமல் நீங்கள் எங்களுடைய அனைவருக்கும் பொறுப்பானவர் நீங்களாகத்தான் இருப்பீங்கள். அந்த வகையிலே பாராளுமன்றத்துக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலேயும் எங்களை பாதுகாக்கிறதும் எங்களுடைய தேவைகளை எங்களுடைய சிறப்புரிமைகளை மக்களுக்காக நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக எங்களுடைய பணிகளை செய்யும் பொழுது எங்களை பாதுகாக்கிறதும் உங்களுடைய பொறுப்பாகவே நீங்கள் கருதி அனைவருக்கும் சமனாக ஒரு நீதியான ஒரு சபாநாயகராக இருப்பீங்கள் என்று எதிர்பார்த்து என்னுடைய கட்சி சார்பாக எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை இந்த இடத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
විශේෂයෙන්ම පාර්ලිමේන්තුවේ
நீங்கள் சபாநாயகராக பதவியேற்றமைக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. விசேடமாக அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சமமாக மதித்து செயற்பட வேண்டும் என்பதோடு உறுப்பினர்களின் கருத்து சுதந்திரத்தை பாதுகாத்து ஜனநாயகத்தை நிலைநாட்ட வேண்டும். முன்னாள் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றை கொண்டு வர வேண்டிய நிலை எமக்கு ஏற்பட்டது. இந்த நிலைமை மீண்டும் ஏற்படக்கூடாது என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். ஜனநாயகமான நிலையானதொரு நாட்டை கட்டியெழுப்ப நிறைவேற்று, சட்டவாக்கம், நீதி ஆகிய மூன்று கட்டமைப்புகளும் பலமானதாக இருக்க வேண்டும். இதுவே எமது எதிர்பார்ப்பாகும்.
ඉෂ්ට කරන වැඩපිළිවෙල.
විශේෂයෙන්ම කෙටි කාලයක් ඇතුළත දේශපාලන විශාල දුරක්.
நாடாளுமன்றத்தினதும் நாடாளுமன்ற உறுப்பினர்களினதும் கௌரவத்தை பாதுகாக்க வேண்டிய முக்கிய பொறுப்பு சபாநாயகருக்கு உள்ளது. நாடாளுமன்றத்தின் நிலையற்கட்டளைகளை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு உள்ளது. அத்தோடு சபாநாயகர் பதவிக்கான கௌரவத்தையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும்.
සියලු මන්ත්‍රීවරුන්ගේ වරප්‍රසාදත් ආරක්ෂා.